வணக்கம். மோடி அம்பானி கூட்டணி சுக்கு நூறாக உடைந்திருக்கிறது. ரெண்டு மூணு நாட்களாக நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரன் பயன்படுத்துகிற சமூக ஊடகங்களை போய் கவனித்து பாருங்கள். அம்பானியை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாருங்க சங்கபரிவார கும்பல். என்னடா அவ்வளோ பெரிய நட்பாக இருந்தவங்க மோடி அப்படிங்கிற நபரே இந்தியாவில் எதற்காக உழைக்கிறாரு? அம்பானி அதானிக்காக தான் உழைச்சிட்டு இருக்காரு கடந்த பதினொன்று வருடங்களாக. இவ்வளவு தூரம் நட்பாக இருந்தவங்களுக்குள்ள ஏன்பா விரிசல் வருது, ஏன் அவர்களுடைய கூட்டணிக்குள்ள பிரச்சனை வருது அப்படிங்கிறத போய் விசாரிச்சிங்கன்னா பல அதிர்ச்சிகரமான தகவல் இருக்குது. நமக்கு ஏற்கனவே தெரியும் என்ன, இந்தியாவில் இரண்டு குஜராத்திகள் இந்தியாவை விற்று கொண்டிருக்கிறார்கள், இரண்டு குஜராத்திகள் அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அருந்ததி ராய் முன்னாடி சொன்னதெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. சரியா? இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அமெரிக்கா ட்ரம்பாரு ட்ரம்ப் அவருடைய அதிபராக இருக்கிறார். அவருடைய ரெண்டாவது பதவியேற்பு நிகழ்வில் நீங்கள் மோடியை அவங்க அழைக்கலை. அழைத்த நபர் யார் அப்படின்னா முகேஷ் அம்பானியும் அவருடைய மனைவியும் தான். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வரேன். அதாவது அம்பானி என்று சொல்லக்கூடிய நபர் எந்த துறையில் வந்து மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பெட்ரோல் துறைகளில் தான் மிகப்பெரிய அளவில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார். ஆனால் அதானிக்கு மோடி கொடுத்துருக்கிறது என்ன? துறைமுகங்களை எடுத்துக்கப்பா, அதே மாதிரி நீ வந்து ஏர்போர்ட்டெல்லாம் நீ எடுத்துக்கப்பா, நிலக்கரிகளெல்லாம் நீ தேவைக்கு நீ தோண்டி எடுத்துக்கப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணிப்பா இப்படின்னு ரெண்டு பேருக்கும் பிரித்து சரிசமமாக கொடுத்து ஆட்டை போட்டுங்கப்பா அப்படின்னு மோடி வந்து தெள்ள தெளிவாக கடந்த பதினோரு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகணும். இப்போ யுக்ரைன் ரஷ்யா வார் நடக்குது. வார் நடக்கும்போது என்ன, ரஷ்யா கிட்டேருந்து பெட்ரோல் வந்து இந்தியா வந்து இறக்குமதி செய்யுது இல்லையா, குறைந்த விலையில் இறக்குமதி செய்யுது. அடடா நல்ல விஷயம், குறைந்த விலையில் ரஷ்யா கிட்டேருந்து பெட்ரோல் இறக்குமதி செஞ்சிருச்சுன்னா இந்தியாவில் ஒரு லிட்டர் பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும் இல்லையான்னு நம்ம ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் என்ன பண்ணாங்க, மோடியெல்லாம் மோடியும் அம்பானியும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இங்கே வர்ற பெட்ரோலை சுத்திகரிப்பு பண்ணி ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் விற்றுட்டு இருந்தாங்க. இந்திய மக்கள் தலையில் அது அப்படி தான் இருந்தது. இப்போ இது வந்து வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, அமெரிக்காரன் உள்ளே வரான், வந்து மோடிக்கிட்ட சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எப்பா நீ இனிமேலாக ரஷ்யாக்காரங்கிட்ட இருந்து நீ பெட்ரோல் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். இதே ரஷ்யாக்காரங்கிட்ட இருந்தான் சீனாக்காரன் பெட்ரோல் வாங்குறான். ஆனால் சீனாக்காரனை போய் ட்ரம்ப் எதுவும் மிரட்ட மாட்டேங்கிறாரு. மோடியை கூப்பிட்டு ட்ரம்ப் மிரட்டுறாரு. எப்பா இனிமேலாக நீ வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினா நடக்கிறத வேற, எங்கிட்ட இருந்து வாங்கு அப்படின்னு சொல்கிறான். இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அமெரிக்காரங்கிட்ட இருந்து ஆயில் வாங்கினா என்ன நடக்கும்? ஏற்கனவே மோடி பதினொன்று வருஷத்தில் நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபான்னு தலையில் கட்டி வச்சாச்சு ஒரு லிட்டர் பெட்ரோல். இப்போ அமெரிக்காரன் அதிக விலை கொடுத்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்க வேண்டியது வரும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ட்ரம்ப்னு சொல்லக்கூடிய நபர் வந்து மோடிக்கு அழுத்தம் கொடுத்திருப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம். அம்பானின்னு சொல்லக்கூடிய நபர், இவருடைய அப்பா திருபாய் அம்பானி, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தெரியா? அதாவது சிந்தனையாளர்களுடைய கூட்டமைப்பு அப்படின்னு அதுக்கு பேர் கியூஆர்எஃப் அப்படிங்கிறது. இது வந்து உற்பத்தி மற்ற மாதிரியான விஷயங்களை தவிர்த்து யாருக்கிட்ட என்ன வாங்கணும், எங்கெங்கேருந்து எந்த பொருளாக எடுக்கணும், இங்கே என்ன பண்ணால் வேலைக்கு ஆகும், இதை எப்படி மார்க்கெட்டு கொண்டு சேர்க்கணுங்கிறதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு அது. இந்த கியூஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய இந்த துறை இப்போது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு என்ன அப்படின்னா, ஏறத்தாழ இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன செய்யுதோ அந்த வேலையை தான் அது செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போதா குறைக்கு இன்னொரு ஆதாரம் வெளிப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, இந்த துறையினுடைய தலைமை பொறுப்பில் யார் இருக்காங்க தெரியுமா? ஜெய்சங்கர் அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவருடைய பையன் தான் ரிலையன்ஸினுடைய கியூஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இந்தியா யாருக்கிட்ட, இந்தியா மற்ற நாடுகளோடு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான பொறுப்பு அப்படிங்கிறது ரிலையன்ஸினுடைய கியூஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய நிறுவனம், அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜெய்சங்கருடைய பையன். இப்போ நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், கண்ணை மூடிக்கிட்டே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லுவாங்க என்ன, இந்தியாவில் மோசமான வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? ஜெய்சங்கர். இந்தியாவுடைய மோசமான பொருளாதார அமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன். இந்தியாவிலே மிக மோசமான பிரதமர் யார்? அது நரேந்திர மோடி. இதை வந்து எல்லாரும் கண்ணை கட்டி விட்டால் கூட சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை இன்றைக்கி உருவாக்கி இருக்கிறது. இது மட்டும் இல்லை, இப்போது மிகப்பெரிய அளவில் அம்பானிக்கு கோபம் வர்றதுக்கான காரணம், அம்பானி தனி சாம்ராஜ்யமாக இருந்த இந்த பெட்ரோல் துறை இருக்கு இல்லையா, பெட்ரோலில் அவர் தான் கிங்கு, அது என்ன வேணாலும் அவர் தான் பண்ணுவார் இந்தியாவில். அந்த துறையில் அதானியையும் கொண்டு வந்து சேர்த்திருக்க சேர்ப்பதற்கான முயற்சியை சங்க பரிவாரங்கள் செய்திருக்கிறார்கள். இது வந்து அம்பானிக்கு சுத்தமாக பிடிக்கலை அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதாவது நீ துறைமுகத்தை எடுத்து ஆட்டை போட்ட, ஏர்போர்ட்டை கொடுக்குற, நிலக்கரி கொடுத்த, நான் அந்த பக்கம் வந்தேனா? வரல இல்லையா? இப்போ என்னுடைய பெட்ரோல் அப்படிங்கிற துறையில் நீ அவனை கொண்டு வந்து கோத்து விடுற இல்லையா, இது நியாயமா? நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு மோடிக்கு எதிராக களம் கண்டிருக்கிறார் அம்பானி. எல்லாத்தையும் ஆட்டையை போட கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் வரிசையாக ரெண்டு பேருக்கும் எல்லாத்தையும் ஆட்டையை போடுறது கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி அதிலேயே ஒரு போட்டியை உருவாக்குறதுக்கு ஒரு முயற்சி நடக்கும்போது அவன் கார்ப்பரேட் விடுவானா? உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, மோடி ஆர்எஸ்எஸ் வந்து கடந்த பதினொன்று வருடங்களாக இந்தியாவில் எந்த மாதிரியான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இன்னொன்று ஒரு பக்கம் மதவாத அரசியல், இன்னொன்று கார்ப்பரேட் அரசியல்.
இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு தான் இவங்க ஆட்சியே நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுமே இன்றைக்கி இவங்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும், ராகுல் காந்தி இன்றைக்கு பீகாரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து வாக்குகளை திருடி இருக்கிறார்கள் என்கிற விஷயம். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோடியினுடைய ஆட்சி எந்த பில்லர் மேலே இருக்குன்னா அம்பானி அதானிங்கிற பில்லர் மேலே தான் இருக்குது. அவனுங்களும் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு அரசியல் செய்கிறதுக்கு இவனுங்க முயற்சி பண்ணால் அவனுங்களே நீ இவங்களுக்கு எதிராக இன்றைக்கு களத்தில் வந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அம்பானி மோடிக்கிடையே மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இன்றைக்கு வெளிவர துவங்கி இருக்கிறது. எப்படி நமக்கு தெரியும், ராகுல் காந்தியினுடைய இந்த மிகப்பெரிய பேரணிக்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு அவ்வளவுதான் இல்லையா, நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. செப்டம்பர் முதல் வாரத்திலேயே என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று பாருங்களேன், நீங்கள் ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளெல்லாம் நீங்கள் அதானிங்கிற பேர் உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? ரெண்டாயிரத்தில் உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் அதானியுடைய பேர் வருது. எப்படி வருது? குஜராத்திலிருந்து முதலமைச்சராக இருந்த நபர் வந்து இந்தியாவுடைய பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். யாருடைய ஃப்ளைட்டில் போகிறாங்க? அதானியினுடைய ஃப்ளைட்டுக்கு போகிறார். அதன் பிறகு பதினொன்று வருஷத்தில் இந்தியாவுடைய ஏழைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஆனால் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக முதலிடத்துல அதானி வர்றான். இது மட்டும் இல்லை, அமெரிக்காக்காரன் அதானி மேலே என்ன பண்ணுறான், அவன் வந்து நீ ஆயில் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க மாட்டே அப்படின்னா அதானி மேலே என்ன பண்ணுறான்னா ஒரு பிடி வாரண்ட் ஒன்று போடுறான். உங்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் கணக்கு கூட்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய தந்திரங்கள், மிகப்பெரிய விளையாட்டுகள் உங்களுக்கு புரியும். ஒட்டுமொத்தமாக சங்க பரிவாரங்களுக்கும் மோடிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் போதாத காலங்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.